அனைவருக்கும் Thirupasu Astro சார்பாக இனிய வணக்கங்கள். தமிழ் புத்தாண்டு பலன்களில் நாம் இப்போ பார்க்கும் ராசி கும்பராசி. கும்பராசிக்கு இந்த குரோதி வருட பிறப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, கோச்சார கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து கிரகங்களோட சஞ்சாரங்களை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருவோம். ராசியிலேயே, அதாவது உங்கள் கும்பராசிலேயே சனி செவ்வாய் சேர்க்கையும், தனஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு புதன் மூன்று கிரக கூட்டு முக்கூட்டு கிரக சேர்க்கையும், தைரியம் ஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல சூரியன் பகவான் மற்றும் குரு பகவானும், ஐந்தாம் இடம் பஞ்சமஸ்தானத்துல சந்திர பகவானும், அஷ்டமஸ்தானத்துல கேது பகவான், இந்த மாதிரி சஞ்சாரங்கள் நிற்கும் போது தான் நமக்கு குரோதி வருடம் பிறப்பு பிறகுது. ஸோ இந்த கிரகச்சார பலன்கள் அப்படின்னு நம்ம பார்த்தாவே வருட கிரகங்களின் பெயர்ச்சியை பொறுத்தே வருட பலன்கள் அமையுது. அப்படி பார்க்கும்போது வருட கிரக பெயர்கள்னு சொல்லக்கூடிய சனி பகவான், குரு பகவான், ராகு கேதுக்கள் இவரோட பெயர்ச்சிகளை எடுத்து பொறுத்தே நமக்கு பலன்களை மாற்றங்களோ ஏற்றங்களோ குறைகளோ இருக்க போகுது இல்லையா? அப்படி பார்க்கும்போது கும்பராசிக்கு ஏற்கனவே ஜென்மசனி நடந்துட்டு இருக்குது. என்னதான் ஜென்மசனி நடந்தாலும் அவர் தான் ராசி அதிபதி, அவர் தான் விரயஸ்தானத்துக்கும் அதிபதி. ஸோ அவர் ஆட்சியும் மூலத்திருகோணம் அமர்ந்து உங்களுக்கு அற்புதமாக உட்காந்துட்டு இருக்காரு வீட்டிலேயே. என்ன உங்களுக்கு கொடுத்துருக்க போறாரு? யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, நம்ம கூட யார் பழகுனாங்க, எப்படிப்பட்ட பழகுனாங்க, எந்த ஆதாயத்துக்காகலாம் சில பேர் பழகுவாங்களா, அவங்க உண்மைகள்லாம் நமக்கு வெளியே வர்றதுனால மனசளவில் சில பாதிப்புகளை கொடுத்துருப்பாரு சனி பகவான். ஸோ இந்த 2.5 வருடங்களாக அந்த மாதிரி பாதிப்பில் தான் கும்பராசிக்காரங்க அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஏன்னா யாரெல்லாம் நம்ம முழுசாக நம்பணுமோ, இவங்கெல்லாம் நமக்காக தான் நம்பணுமோ, அவங்க தான் நமக்கு எதிராக திரும்பி நிற்கும் போது மனதளவில் சில பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த பாதிப்புக்கெல்லாமே இந்த வருடம் படிப்படியாக குறையுன்னா உறுதியாக சொல்லலாம். ஸோ அது போக சனி பகவான் ஜென்மத்தில் தாக்கங்கள் உங்களுக்கு படிப்படியாக குறைய போகுது. மிக முக்கியமாக யாராச்சும் உடல்நிலை ஆரோக்கியத்தில் பாதிக்கப்பட்டிருந்தீங்களா, அவங்க அத்தனை பேருக்குமே ஆயுள் பயம் நீங்க போகுது. யாரெல்லாம் உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் பெரிய நோயால் பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேருக்குமே அந்த நோயின் பிள்ளை வீங்கி ஆயுள் பயம் ஃபுல்லாக நீங்கி ஆயுள் விருத்தி ஏற்பட போகுது இந்த வருஷம். அவமானங்கள் நிறைய பட்டாச்சு, இதுக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த அவமானங்கள்லாம் குறையிற இடம். எந்த இடத்துல அவமானப்பட்டோமோ அதே இடத்துல சாதிக்கிற ஒரு அற்புதமான வருடமாகவே இந்த 2024 கும்பராசிக்கு இருக்க போகுது. ஸோ அது மட்டும் கொடுக்க போதில்லை, சுயதொழில் மேன்மை கொடுக்க போகுது. ஏன்? குரு பகவான் மேசத்திலிருந்து நமக்கு ரிஷபத்துக்கு மே 1ஆம் தேதி பெயர்ச்சார். அவர் ஏற்கனவே மறைவுஸ்தாங்கிற மூன்றாம் இடத்துல இருந்தவர் இப்போ ஏன்னா தைரியஸ்தானத்தில் குருவுக்கு வலுடைய ஸ்தானம் இல்லை, அதுக்கு நான்காம் இடம் எவ்வளவோ பரவாயில்லன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அவர் தைரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானங்கிற இடத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறது நல்ல பலன்களையே அவர் உங்களுக்கு கொடுக்க ரெடியாக இருக்கார். அவர் மிக முக்கியமாக தன்னுடைய சிறப்பு பார்வையாக ஐந்தாம் பார்வையாக அட்டமஸ்தானத்தை பார்க்க போறார். ஸோ ஆயுள் பயம் நீங்க போகுது. திடீர் அதிர்ஷ்டங்களும் நமக்கு எதிர்பார்க்காத பொருள் உதவிகளுமே இந்த வருஷம் கிடைக்க போகுது. பிரயாணங்கள் அதிகமாக கிடைக்க போகுது. வெளிதூர பிரயாணங்கள் பயணங்கள் ஏற்படும். அந்த பயணங்களை எடுத்துக்குங்க. அந்த பயணங்கள் மூலமாக ஆதாயம் இருக்க போகுது. நீங்கள் சொந்த ஊரில் இருக்கீங்களா, தயவு செஞ்சு கிளம்புற வழியை பார்த்துக்குங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நாம் இப்போ பயணங்கள், அதாவது சொந்த ஊருட்டு எவ்வளோ தூரம் விலகுறோமோ, ஒரு 200 கிலோமீட்டர், 400 கிலோமீட்டர், 500 கிலோமீட்டர் வெளிநாடு வாய்ப்பு கிடைக்குதா தாராளமாக போய்க்கிங்க. உள்ளூர்லேருந்து எத்தனை தூரம் விலகி நீங்கள் போகிறீங்களோ அந்த அளவுக்கு பண பலன்கள் கிடைக்க போகுது, மனக்குறைகள் நீங்கும். ஏன்னா மனசை போட்டு ஒரு பிடிச்சிக்கிட்டு ஒரு இறுக்கமான ஒரு அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா? அந்த இறுக்கமான அமைப்பில் நீங்கணும் அப்படின்னு நிஜமாலுமே நினச்சிங்கன்னா இருக்கிற இடத்தை விட்டு விலகி தூரமாக ஒரு இடத்துக்கு போங்க. எங்கே இருக்க நான் எங்கே போகிறது அப்படின்னு கேட்காதீங்க. ட்ரை பண்ணுங்க. ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்களா, அந்த இடத்த விட்டுட்டு ஒரு 30 கிலோமீட்டர் இடத்துல வேலை செய்கிறீங்க, இல்லை உள்ளூர்லேயே நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேங்க, தயவு செஞ்சு வேறு வெளியே மாற்றுங்க, வெளி மாநிலத்துக்கோ வெளிநாட்டுக்கோ ட்ரை பண்ணுங்க, கிளம்பி போங்க. அங்கே நிறைய பணமும் கிடைக்க போகுது, மரியாதையும் கிடைக்க போகுது, ஆதாயமும் கிடைக்க போகிறப்ப அதை செய்ய வேண்டியதானே, அதில் என்ன இருக்கு உங்களுக்கு? ஸோ இது எல்லாம் செய்கிறப்ப மிக முக்கியமாக வெளி ஆட்கள் தொடர்பு மூலியமாக ஒரு ஆதாயம் ஏற்பட போகுது. ஸோ வெளி மாநிலம் வேறு பாஷை பேசுகிறவங்க ஒரு நட்பு வட்டாரத்து மூலியமாக உங்களுக்கு ஆதாயம் ஏற்பட போகுது. ஜென்மசனி ஜென்மசனின்னு வீட்டிலே உட்கார்றதை விட்டுட்டு ஒரு புது பொறுப்பு வந்தால் எடுத்துக்குங்க. ஏன்னா ஜென்மசனியில தான் எதையெல்லாம் சாதிக்க முடியாதுன்னு இருக்கோ அதையெல்லாம் சாதிக்கிற அமைப்பையும் சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் என்ன செய்யணும், ஒரே இடத்துல இல்லாமல் என்ன இதில் இத்தனை வருஷமா இதெல்லாம் என்னால் செய்ய முடியாதுன்னு பயந்துட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, அதையெல்லாம் நீங்கள் கைதுட்டு சாதனை பண்ணுவீங்க. அந்த அமைப்பை சனி கொடுப்பார். அதை நீங்கள் செஞ்சுட்டுன்னு வச்சுக்கோங்க, அவர் சனிக்கு ரொம்ப உங்களுக்கு பிடிச்சி போயிடும். ஸோ முயற்சி மட்டும் செய்கிறத எப்பவுமே நம்ம விட்டுறக்கூடாது. அந்த முயற்சியில் ஆதாயம் இருக்குன்னு பார்த்தாங்க 100க்கு 200% இருக்குது. ஸோ முயற்சியை போடுங்க, வெளிதூர பயணங்களை மேற்கொள்ளுங்க, வெளி இடத்துல வேலையை போய் ஜாயின் பண்ணுங்க. அது அத்தனையுமே உங்களுக்கு சாதகமாக ஏற்படுத்தி கொடுக்க சனி பகவானும் உறுதுணையாக இருக்க போகிறார், குரு பகவானும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறார். ஸோ வேலையில் ஒரு இடமாற்றம் வந்து தாராளமாக எடுத்துக்கங்க. வேலை இடமாற்றம் ஒரு வேளை கிடைச்சி விட்டால் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் இருக்குது. நீங்கள் ஜாதகம் கூட பார்க்க தேவையில்லை, வெளி வட்டாரம்னு போயிட்டாவே போதும், உங்களுக்கு ஆதாயம் காத்துட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டமாக குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். 12ஆம் இடத்தை பார்க்க போகிறார். ஏதாவது தூக்கத்தெல்லாம் பாதிப்பு இருந்துச்சா, தூங்க முடியாமல் நிறைய சிரமங்கள் அனுபவிச்சிங்களா, அந்த சிரமங்கள்லாம் குறைய போகுது. இனிமேல் தூக்கத்தில் ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம் கிடைக்க போகுது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு யாராச்சும் ஆசைப்பட்டுருங்களா, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் கொடுக்க போகுது. சுயதொழில் பண்ணுறவங்க மட்டும் இன்னும் ஒரு 6 மாதங்கள் காத்திருந்தால் போதும். அதுக்கப்புறமேலு உங்களுக்கு சுயதொழிலையும் மேன்மை இருக்க போகுது, அளவுக்கு அதிகமான பலன்கள் கிடைக்க போகுது சுயதொழிலையுமே. குடும்ப வகையில் மட்டும் இந்த வருடம் நம்ம கொஞ்சம் சற்று கவனமாக இருக்கணும். ஸோ குடும்ப உறவு வகையில் மட்டும் நம்ம கவனமாக இருந்தால் மட்டும் போதும். பணம் கொடுக்கல் வாங்குறப்போ அதை மிக முக்கியமாக கவனமாக பார்த்துக்கணும். சரிங்களா? குடும்ப உறவு வகை பணம் கொடுக்கல் வாங்கல் நீங்களே கடனாக வாங்கினாலும் சரி, இல்லை இன்னொருத்தருக்கு கொடுத்தாலும் சரி, அதில் சற்று கவனமாக இருந்துக்கணும். ஸோ இந்த இரண்டு விஷயத்தில் மட்டும் இந்த வருஷம் கவனமாக இருந்தால் மட்டும் போதும். மற்ற அத்தனையும் உங்களுக்கு கொடுக்க ரெடியாக இருக்காரு குரு பகவானும் சனி பகவானும். மிக முக்கியமாக ராகு பகவான் குடும்பஸ்தானத்தில் உட்காந்துட்டு இருக்காரு இல்லையா? அது கேது பகவான் வரை பட்டமத்தில் உட்காந்துட்டு இருந்தார். அவர் கொடுக்காத அதிர்ஷ்டங்கள்லாம் இப்போ குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாரு. ஏன் தனகாரகன் தனஸ்தானாதிபதியே அட்டமஸ்தானத்தை பார்க்குறப்போ திடீர் பொருள் வரவு கண்டிப்பாக உங்களுக்கு வந்தே தீரும். அதை மாற்றவே முடியாது.
ஸோ இந்த மாதிரி அற்புதமான பலன்கள்லாம் காக்க ரெடியாக இருக்குது. நாம் இதுக்கு என்ன செய்யணும்? முயற்சியை போடணும். சரிங்களா? ஒரே இடத்துல தேங்காமல் புலம்பாமல், மிக முக்கியமாக உங்கள் குறைய அடுத்தவங்க சொல்லாமல் நீங்கள் மேல் நோக்கி போய்கிட்டே இருங்க. ஏன்னா உங்கள் முயற்சிகள் அனைத்தும் பலன் தரும். ஆனால் நம்ம முயற்சி மட்டும் எடுக்க மாட்டோம், புலம்பிக்கிட்டு மட்டும் இருப்போம் இல்லையா? அந்த ஜென்ம சனின்னு பார்க்காதீங்க. ஜென்ம சனியில் ஒன்றும் கிடையாது, அடித்து தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம் இந்த வருஷத்தில் நாம். ஸோ அற்புதமான வருஷம் தான் உங்களுக்கு கண்டிப்பாக. ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குற நிறம்னு பார்க்குறப்போ மஞ்சள் நிறமும், தவிர்க்க வேண்டிய நிறம் மிக முக்கியமாக சிவப்பு. சிவப்பு கலந்த விஷயத்தை தவிர்த்துருங்க. பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது ஜென்மசனி நடந்துக்கிற ஒரே காரணத்துக்காக காகத்துக்கு சாதகம் வைக்கிறத நீங்கள் ரெகுலராக ரொட்டீனாக பண்ணிட்டு வாங்க. ஏன்னா எப்பவுமே கும்பராசிக்கு ஆதாயத்தை கொடுக்குற ஒரு பறவைன்னு பார்த்தா அது காகம்தான். எல்லாரும் காகத்தை பார்த்தா எதேதோ சொல்லலாம். ஆனால் காக சம்மந்தமான பிக்சர் உங்கள் வீட்டில் இருந்தால் கூட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான், தெரியுமா உங்களுக்கு? ஸோ அதனால் காகத்துக்கு இந்த வருஷம் இல்லை, எத்தனை வருஷம் வந்தாலும் சரி, காகத்துக்கு சாதம் வைக்கிறது உங்களுக்கு சாதகமான பலன்களையே கொடுக்கும். அதை நிமித்தமாக எடுத்துக்குங்க. அது மூலியமாக நிமித்த பலன்களுமே கூட உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சரியா? இது ஒன்று மட்டும். அதற்கு மேலே விருப்பம் இருக்குன்னா அமாவாசைக்கு, சரிங்களா, அமாவாசைக்கு குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்க. அது மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ரெண்டு பரிகாரம் மட்டும் செஞ்சால் போதும் உங்களுக்கு. ஸோ இந்த பரிகாரங்களை செய்ய செய்யவே இந்த வருடம் முழுதுமே உங்களுக்கு முயற்சிக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கும் என்று கூறி மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திப்போம். நல்லதே நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.